உனது மகன் ஆசையா 10 மாதமும் நான் சுமந்து வெற்றிடத்தை தாயே, ஆசையா உனது மகன் அன்பினால் மலரெடுத்து இந்த அங்கே பஞ்ச பொருள்கள் இருக்கிறது, அதெல்லாம் ஒன்றாக சேர்ந்து அம்மம்மா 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 அம்மா அன்னை வந்தனம் திருவடிய பாதமதி ஒரு மனதான் நான் புரிந்தேன். அன்னை வந்தனா
ஏ கருப்பண்ணா, எப்ப எங்கப்பா இருக்கிற? உன் குரங்காசி மட்டும் எங்கப்பா கேட்குது?
பொன்னடிய பாதமதி வந்தடிய நான் பணிந்தேன். பொன்னடிய பாதமதி வந்தடிய நான் பணிந்தேன்.
உன்னோட எப்ப
பாதாரவிந்தத்தை ஆதாரமா நான் பணிந்தேன். அன்னை வந்தனா
அன்னை வந்தனா.
ஆதாரமாகவே ஆதாரமாகவே நான் மாட்டுமாக நான் பணிந்தேன். அன்னையாலே அன்னையாலே பணிந்தேன். அம்மா,
செல்வா, செல்வா,
அப்பா, தங்களுடைய அருமை மகனாகிய
சரியா?
நான் பிறந்த உடனே தோழினுடைய கரத்தில கொடுத்து நாளோரு வண்ணமாக வளர்க்கணும் என்று எனக்கு கொடுத்தீர்களே, அதே மகனாகிய கருப்பண்ண சுவாமி வந்திருக்கின்றேன்.
ஆமா. ஆமா, உண்மைடா. கருப்பண்ணா
கருப்பண்ணா
ஓடி வந்து தங்களுடைய பாத்தில் பல விதமான மலர்களை கொண்டு வந்து
சரியா?
செல்வா.
எப்பா,
அது ஒன்று ஒன்று
எங்க பாதரம் எந்தத்தை யாரமா திரச வைத்தபடினா நீ என்னாலைக்கு மங்களகரமா திருவாய் என்று வார்த்தை.
பட்டால் இவ்வளவு காலமாய் இல்லாமல் இன்றைக்கு மகனான வந்திருக்கின்றேன்.
உண்மைடா. சரியா? இன்றைக்கு ஓடி ஓடி வந்திருக்கின்றாயே.
இந்த மகன் வந்திருக்கின்ற போது ஓடி ஓடி வந்து, மகனே, ஏ கருப்பண்ணா, எங்க இருக்கின்றாயோ என்று என்னை கட்டி பிடித்து ஒரு முத்தம் கொடுத்து
உண்மைடா. சரியா?
செல்வா
என்னை மார்போடு மார்போடு அணைந்து ஒரு முத்தம் கொடுக்க கூடாதா?
மார்பான அழுது
எப்பா
கிட்ட வராமல் எட்டி நிற்கின்றீர்களே.
சரியா?
அம்மா, இது நிற்கின்ற போது
செல்வா,
ஆமா,
என் மனமதி சோறுதம்மா.
இதுக்கு இதுக்கா நடந்துட்டு கிடப்பாங்க.
மனமதி சோரிதம்மா, என் மனமதி சோறுதம்மா, மங்கையே எனது தந்தை தாயே, என் மனமதி மனக்கலங்கி நான் நின்றேன் அம்மா, என் அம்மா தந்தையே.
நான் பெற்ற செல்வா
ஏ கருப்பண்ணா, எப்ப எங்கப்பா இருக்கிற நீனு?
நான் என்ன குற்றங்கள் செய்கிறேன்? நான் செய்த பாவமோ, நான் செய்த பாவமோ, நான் செய்த தீவனையோ, நான் செய்த பாவமோ, நான் செய்த தீவனையோ, என்னை பார்க்கவில்லை, என்னை பார்த்து வா என்று அழைக்கவில்லையே அம்மா, என் மனமதி வாடி தம்மணி என் அதுதாயே, என் மனமதி வாடி தம்மணி அம்மா,
மனமாதி வாடி ஏன் அது தாய மனமதி வாடி அம்மா,
மனமதி வாடிதம்மா, என் மனமதி வாடிதம்மா, நான் மடங்கலங்கி நின்றேன் அம்மா, சிந்தைகள் மாறிதம்மா, சிந்த நொந்து நான் மாடிதம்மா, மனம் கலங்கி நின்றேன் அம்மா.
மனங்கலங்கி நின்றேன் அம்மா, ஏன் அது தாய மனங்கலங்கி நின்றேன்.
அப்படி என்ன செய்தேன்? ஏன் கிட்ட வந்து ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது, என்ன பார்க்க கூடாது?
வா, உன்னை பார்த்து உன்னை கட்டிப்பிடித்து எனக்கு முத்தம் கொடுக்கல என்ற ஆசையா பிறப்ப இருக்கின்றது. ஆனா என்றைக்கு உனங்களை நான் பிள்ளையாத்திர பிறந்து இந்த பூமியில பிறக்க வைத்தோமோ, ஆனா நீ பிறந்த உடனே ஆத்தனை உங்க தந்தை தானே எங்க இருவருக்கும் தானே எங்களுக்கு கண்கள் தெரியாமல் போய்விட்டதப்பா. என் மகனே கருப்பண்ணா, எங்க இருவருக்கும் கண்கள் தெரியவில்லையடா சாமி.
நான் பிறந்த உடனே தாங்களுக்கு இருவர்களுக்கும் கண்கள் தெரியவில்லையா?
கண்ணு தெரியவில்லை. ஆமா,
உண்மைதானப்பா, பார்க்க
என்னை பார்க்க முடியவில்லையா?
பார்க்க முடியவில்லை.
முடியவில்லையடா சாமி.
உங்க கண்கள் இருண்டு விட்டதா?
எழுந்து ஆமா,
உண்மையா
என்னை பார்த்து கட்டி அடைய முடியாதா?
முடியாது.
உண்மையா அப்பா, நீ எங்கப்பா இருக்கிற?
என்னை பார்க்க முடியாத காரணத்தில் உங்களுக்கு இருவருக்கு கண்கள் தெரியவில்லையா?
உன்னை தூக்கி அடிக்க முடியவில்லை.
உண்மைதானப்பா, கண்கள் தெரியவில்லை அப்பா.
கண்கள் தெரியவில்லையா?
என் மகனே கருப்பண்ணா, எங்கப்பா இருக்கிற?
நான் கருவா தரித்த நாளா
ஏன் கருப்பண்ணா, ஏன் எங்கடா இருக்கிற? என் சாமி, உன் அப்பா, என் கருப்பண்ணா.
என் சாமி.
தவமா தவம் இருந்து வரமா வரமிருந்து
ஆமா
உண்மைடா,
10 மாதம் 3 நாள் சுமந்து வெற்றெடுத்த ஒரு தாயும் தந்திருக்கிறார்களே இருவரும்.
உண்மைதான் அப்பா,
சரிதான்.
பெற்றவர் தாய், வளர்க்கக்கூடியவன் தந்தை.
தந்தை
உண்மைடா.
இப்படி உலகத்தில் இருக்கிறது.
இருக்கிறது
ஆமா
ஆனால் 10 மாதம் 3 நாள் சுமந்த இந்த பூமியில நான் பிறக்கின்ற போதே
போதே.
ஆமாப்பா.
நான் கரித்திரத்த நேரமா, நான் எண்ணினத்த நேரமா,
ஆமா
ஆம்.
நேரமா
அந்த ஆண்டவன் எனக்கு என்னுடைய தலையில எழுதுற ஒரு தலை எடுத்தா உங்களுக்கு இருவருக்கும் கண்கள் தெரியவில்லையே என்ன தெரிவிக்கின்றீர்களா அம்மா?
தலை எழுத்தா தெரியவில்லையப்பா. ஆமா
ஏ அப்படி கிடையாதுடா சாமி.
அப்போ ஏன் நேரமா, ஏன் விதியா?
ஏன் நாங்கள் செய்த திருவினைப்பா, நாங்கள் செய்த திருவினைப்பா. ஏன் மகனே கருப்பண்ணா,
நான் கருவா தரித்த நேரம் அம்மா உங்களுக்கு கண்கள் தெரியவில்லை. தாயே உங்களுக்கு கண்கள் தெரியவில்லை.
நாங்க அருவா தொலைச்சாரா? என் மகனே கருப்பண்ணா, எங்கப்பா இருக்கிற?
சாமி அண்ணாப்பா, நீ எங்க பாருக்கிற?
ஏ கருப்பண்ணா, உன் அழகிய குறை மட்டும்தான்டா கேக்குது, நீ எங்கடா இருக்கிற?
இந்த பாலன் பிறந்த நேரம்,
அப்பா என் செல்லா, ஏ கருப்பண்ணா, நீ எதுக்காகப்பா கலங்குற? நீ எதுக்கே கலங்க வேண்டாம் அப்பா.
இந்த பாலன் பிறந்த நேரம் அப்பா உங்களுக்கு பார்வை தெரியவில்லை. அப்பா உங்களுக்கு பார்வை தெரியவில்லை. நான் எதுக்கு பாலா இருக்கணும்?
பார்வை தெரியவில்லை, பார்வை தெரியவில்லை.
அந்த பாவி பிரம்மாதேவா,
ஏன் நீ என்னடா தவறு செய்த? ஏ மகனே கருப்பண்ணா, நீ என்னப்பா தவறு செய்த? நீ
அந்த பாவி அவ பிரம்மாதேவன் என்ன பழிபாச செய்தானோ?
பாவி தேவன் பிரம்மா தேவன் உன பரிமாத செய்தானப்பா.
அந்த சண்டால பிரம்மாதேவன் என்ன தலையில் அவன் எழுதினானா?
அந்த சண்டாள பிரம்மதேவன் நம்ம தலைமையில எழுதினாலும்.
ஒரு ஒரு குழந்தைகள் பிறந்து விட்டால்
ஆமா,
சரியா?
தன் தந்த தாய்க்கு எவ்வளவு ஆபத்து வந்தாலும்
வந்தாலும்
ஆமா,
எவ்வளவு கஷ்டம் வந்தாலும்
கஷ்டங்கள் வந்தாலும்
வந்தாலும்
அந்த கஷ்டத்தை நீக்கக்கூடிய கடமை
கடமை
ஆமா
தன்னுடைய மகனுக்கு இருக்கிறது.
இருக்கிறது.
அந்த பிள்ளைக்கு தாப்பா இருக்கின்றது.
தாங்களுடைய வயிற்றில் வந்து வரமா வரமிருந்து தவமா தவமிருந்து
சர்தார்
உண்மைதான்.
இந்த பூமியில நான் பிறக்கின்ற போதே
சரிதான்.
பிறக்கிற இடம்
உங்கள் இருவருக்கும் இந்த முகத்தை பார்க்க முடியாமல்
ஆமா.
முடியவில்லை.
இருளடைந்து
இதெல்லாம் வந்து
சரியா?
அல்லவா,
ஆமா
உண்மைதான்.
கண்கள் தெரியாமல் என்னை பார்க்கவே முடியாமல் போய்விட்டது.
பார்க்க முடியாமல் போய் விட்டதப்பா.
முடியவில்லை அப்பா, முடியவில்லையே.
இது நான் நினைக்கின்ற போது கடலில் பட்ட ஒரு விழுகு எப்படி உருகிக் கொண்டிருக்குமோ அதே மாதிரி
ஆமா
சரியா?
சர்தார்
என்னுடைய மனதாக உருகிக் கொண்டிருக்கிறது.
ஆ.
அப்படி இருக்க அம்மா,
அப்பா.
எப்பா
இதெல்லாம் இருந்தாலும் அம்மா, இந்த வரம் இருக்கிறதே, இந்த வரம் யாரிடம் சென்று வரம் பெற்று வந்தீர்கள்?
ஆ. ஆ. சரியா? ஆ. ஆ.
அப்படியா?
அப்பா,
உலகத்துக்கெல்லாம் படையிலிருந்து வரக்கூடிய சிவபெருமானே, ஐயா பகவானே சிவபெருமானே, என் மனைவியை திருமணம் செய்து 12 வருஷ காலமா குழந்தை இல்லையே, ஒரு பெண் வந்து ஆண் குழந்தை இல்லையே, எங்களுக்கு நான்காவது உத்திவாசம் எப்படி கிடைக்கும் சாமி? எங்களுக்கு பிள்ளை வரம் கூட கேட்டேன். சிவபெருமான் வந்தார், என் அருகில் நின்றார், எனக்கு பிள்ளை வரம் கொடுத்தார். அந்த பக்கத்தில் இருந்த உமா பார்வதி, சத்தியாக உமா பார்வதி.
அதெல்லாம் நீ புழுக்காத. ஏய்,
குழந்தை வரம் கொடுத்தார், அவ்வளவுதான் தெரியும்.
ஆமா தெரியும்.
அதன் பிறகு நான் பிறந்த உடனே தாங்களுக்கு இருவருக்கும் கண்கள் தெரியவில்லை.
உண்மைதான். எங்க இருவருக்கும் கண்கள் தெரியாம போய் விட்டதப்பா.
தெரியவில்லை.
உண்மைதான்.
<laughs> பார்த்தாயா, வரம் கொடுத்தவன் அவன் தவறாக கொடுத்திருக்கின்றான். காட்சி அளித்தவன் அவன் கர்மங்கள் செய்திருக்கின்றான் அல்லவா?
செய்திருக்கிறார்.
பித்தம் அளித்தவன் அவன் பித்தனாக தெரிந்திருக்கின்றான் அல்லவா?
அளித்தவன்
விடவே மாட்டேன். அதாவது நான் பிறக்கவில்லை என்றால் உங்களுக்கு இருவருக்கும் கண்கள்
சரி
ஆ.
நன்கரை தெரிந்திருக்கும்.
தெரிந்திருக்கும்.
சரியா?
ஆனால் நான் பிறந்த காரணத்தினால் உங்களுக்கு இருவருக்கும் கண்கள் தெரியவில்லை.
ஆ.
தெரியவில்லை,
ஆமா.
ஆனால் என்னால் தான் உங்களுக்கு இருவருக்கும் கண்கள் தெரியவில்லை.
ஆ. எப்ப அப்படி
தெரியவில்லை அப்பா.
ஆனால் என்னால்
கிடையாதப்பா. எங்களுக்கு கண்களே இல்லை என்றால் சரிதான். எங்களுக்கு பிள்ளையாக நீ இருந்தால் மட்டும் போதும் அப்பா.
அம்மா, உலகத்திலே எத்தனை வந்து சொத்து சுகம் நாடு ராஜ்யம் கோடகபுரம் மாடு மாளிகை அனைத்தும் எத்தனையோ பணம் காசுகள் இருந்தாலும்
ஆ. உண்மைதான்.
இருந்தாலும்
உலகத்தில் இந்த கண்கள் இல்லை என்றால்
இல்லை என்றால்
சரியா?
அல்லவா,
ஆமா
ஆ.
கண்டு மகிழ்வதற்கு எதுவுமே கிடையாது,
கிடையாது,
ஆ.
எதுவுமே பார்க்க முடியாது
பார்க்க முடியாது.
உண்மைதான்.
அல்லவா?
ஆ.
பார்க்க முடியாத பொருள்
பொருள்
ஆமா.
அதன் பிறகு அது என்ன, நமக்கு என்ன புண்ணியம்?
சரியா?
அப்படி இருக்க இது வந்து ஆதியில் வந்தது கிடையாது,
ஆ.
கிடையாது.
ஆமா.
இது பாதியில் வந்தது.
இது பாதியில்
இந்த பாதியில் தான்
இந்த
வந்தது.
வந்தது.
பாதியில் வந்ததும் அந்த சிவன் கண்டானே அவன் வரம் கொடுத்த பிறகுதான் உங்களுக்கு இருவருக்கும் கண்கள் தெரியாமல் போன காரணம்.
ஆ. சரியா? ஆ.
உண்மைதான்.
இவ்வளவுதானே?
ஆமாப்பா.
ஆகட்டும். என்னால் நான் பிறந்த காலத்தில் உங்களுக்கு இருவருக்கு கண்கள் தெரியாம போய்விட்டது.
சலாம்.
ஆனா என்னால் உங்களுக்கு இருவருக்கும் கண்கள் தெரிய வேண்டும்.
தெரியும்.
மனதிலே கலக்க வேண்டாம், மனதிலே கலக்க வேண்டாம், மனதச்சம் கொள்ள வேண்டாம்.
ஏ தேவா,
ஏய் கருப்பண்ணா,
கருத்ததோர் மேகங்கள் போல என் கண்களும் உரி பறக்க.
ஐயா, கண்கள் பரிமாறக்க
அந்த கையிலங்கரை ஈசனிடம் சென்று, அந்த கையிலங்கரை ஈசனிடம் சென்று, தந்தையே
ஏய் கருப்பண்ணா,
உங்களை கண்களை தெரிய வைப்பனே. உங்களுக்கு இருவருக்கும் நான் கண்களை தெரிய வைப்பனே, வைப்பனே, வைப்பனே.
கண்களை தெரிய வைப்பேனே உங்க இருவருக்கும், கண்களை தெரிய வைப்பேனே,
கண்களை தெரிய வைத்து நான் கண்டு மகிழ வேண்டாம்.
கண்களை தெரிய வைப்பி
கண்கள் தெரிய வைத்து நான் கண்டு மகிழ வேண்டாம்.
கண்களை தெரிய வைப்பி கண்டு மகிழ வேண்டாம்,
கலக்கங்கள் வேண்டாம் அம்மா, தந்தை வேண்டாம் தாயே.
கண்கள் தெரிய வைக்கவே.
அஞ்சாதீர்கள்.
எப்பா நீ என்ன
நான் இருக்கிற பரியந்தம்,
சரிதான்.
தெரிவிக்கின்றாய்?
இந்த ஜென்மன் இருக்கிற பரியந்தம்,
சரியா?
ஒரு யுத்தம் சரிதான்
உங்களுக்கு கண்கள் தெரிகிற பரியந்தம் நான் இனி இருப்பது கிடையாது.
கிடையாது.
அந்த உங்களுக்கு எந்த வரம் கொடுத்தாலும் அங்கே நான் சென்று
சரி.
சரியா?
அந்த சிவனை நான் சந்தித்து கொடுத்தாயே வரம்.
வரேன்.
ஆமா.
தந்தத்தாய் ஒரு மகனை பார்த்து அவனை தூக்கி மார்பில் வைத்து தாளாட்டி அளவா அதுக்கு பால் கொடுத்து பசத்தோடு பால் கொடுத்து சீராட்டி தாளாட்டி வளர்ப்பார்கள்.
சரிதான். கொடுத்து ஆமா
அந்த பாசமே இல்லாமல் என்ன புண்ணியமாக பிறக்க வைத்து விட்டாயே.
கிடையாதப்பா.
சரியா?
என் தந்த தாய்க்கு கண்கள் கொடுக்கின்றாயா அல்லது இல்லையா
இல்லையா?
எப்பா நாங்க சொல்லக்கூடிய வார்த்தை கேளப்பா.
என்று
எங்களுக்கு கண்களே தெரியாமல் போனாலும் சரிதான், ஆனா எங்களால் உனக்கு ஒரு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாதப்பா. எங்கள் வார்த்தையை கேளு. எங்களுக்கு நீ மட்டும் இருந்தால் போதும் சுவாமி.
எங்களோட இருந்தா போதும்.
அல்லதப்பா.
எங்களுக்கு எங்க கண்கள் வேண்டும் ஐயா. எங்களுக்கு கண்கள் போல நீ இருக்கின்றாயே, உன்னை விட எங்களுக்கு கண்கள் வேண்டுமா?
தாயே அல்ல அல்ல அம்மா, என்ன பிறக்க வைக்க எவ்வளவு பாடுபட்டீர்கள்.
உண்மைதான்.
சரியா?
என்ன பிறக்க வைப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பீர்கள்.
உண்மைதான்.
பட்டோ
நான் பிறந்தும் உங்களுக்கு புண்ணியமில்லாத ஆகிவிட்டதே.
உண்மைதானப்பா.
அல்ல, நான் பிறந்த பிறகு உங்களுக்கு ஏதாவது நன்மைகள் செய்ய வேண்டும், என்னை பார்க்க வேண்டும், என்னை கட்டி அணைய வேண்டும், நான்
ஆ ஆ சரிதான். அடைய வேண்டும்,
அப்படியா?
சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
தூக்கி அடைய வேண்டும்.
சரியா?
என்னால் சென்ற கண்கள் மீண்டும் திரும்பி வர வேண்டும்.
உண்மைதான்.
மீண்டும் வர வேண்டும்.
நான் ஈஸ்வரன் செல்கின்றேன்,
சரி.
சரியா?
உண்ண மாட்டேன், உறங்க மாட்டேன், தூங்க மாட்டேன் அல்லவா?
ஆ சரி. ஆ
அப்படி இருக்க
சரியா?
இருக்க.
நான் வெள்ளிக்கிழமை நாடு செல்ல வேண்டும், அந்த சிவனை நான் பார்க்க வேண்டும். சென்று வருகிறேன், பத்திரமாக இருப்பீர்கள்.
பார்க்க வேண்டும். சென்று வாப்பா.
ஆ சென்று வாப்பா.
அகட்டம்.
ஆட்டம்.
நான் வெள்ளை அக்கறையை நாடி, நான் வெள்ளை அக்கறையை நாடி, நான் வல்லல்லா பரமன தேடி, வல்லல்லா பரமன தேடி.
நான் தான் பேசுகிறேன் அந்தரமேகத்தில் இருந்து கொண்டு.
அந்த கேந்திர மார்க்கமாக இருந்து
ஆமா,
திருலோக செஞ்சாரி நாரதர்
உன்னை நான் அழைக்கின்றேன்.
என்ன அழைக்கின்றீர்களா?
உண்மைதான்,
நான் சிவனை கோரினான் கடும் தபங்கள் செய்ய வேண்டும், அவரை சந்திக்க வேண்டும், என் தந்த தாய்க்கு கண்கள் தெரிய வேண்டும் என்று நான் சென்று கொண்டு இருக்கிற போது என்னை வழி மறிக்கக்கூடிய காரணம் என்ன?
செய்ய வேண்டும். அப்பா, சிவனை நாடித்தான் செல்கிறாய். உன் தாயாருக்கும் தந்தைக்கும் நீ மகனாக பிறக்க வேண்டும் என்று சிவபெருமான் தான் வரம் கொடுத்தார்.
ஆமா.
அந்த சக்தியாகப்பட்ட உமா பார்வதி இந்த மன்னனும் மங்கையும் பாவம் செய்தவர்கள், இவர்களுக்கு புத்திர பலன் கொடுக்க கூடாது என்று மறுத்தாள். மீறி சிவபெருமான் புத்திர பலனை கொடுத்தார். கொடுத்தவுடன் சக்தியாகப்பட்டவள் அப்படி குழந்தை பிறந்தால் பெற்ற தாய் தந்தைக்கு கண். அதே உமா பார்வதி,
அப்போ இதுக்கெல்லாம் காரணம் சிவன்.
அந்த பார்வதி இல்ல, அவள் எங்க இருக்கின்றாள் தெரியுமா?
சிவன் கிடையாது, அந்த பார்வதி. அது எங்க இருக்கிறது?
சிவபெருமான் உடனே இடமாக விலக செய்து
அப்போது நான் சிவனை பார்ப்பதா அல்லது சக்தியை பார்ப்பதா?
சக்தி என்று சொல்லக்கூடிய அவள் எங்கே இருக்கின்றாள் தெரியுமா?
எங்க இருக்கிறது?
பூவுலகத்தில் ஊராட்கரை மேடு என்று சொல்லக்கூடிய எல்லையிலே ஏழை மாறி அம்மனாக இருக்கின்றாள்.
ஊழக்கர மேட்டில் ஏழ மாரியம்மன் அம்மனாக அமர்ந்திருக்கிறது, பிறந்திருக்கிறது.
ஆமா, அவளிடத்திலே சென்றால்
இது யாரு கூட தவம்?
அந்த பார்வதி கொடுத்த சாபம் தான் கண்ணு தெரியாத கடவா என்று
சிவன் கொடுத்த சாபத்தினால் அந்த பார்வதி இங்க பிறந்திருக்கிறது.
நீ பிறந்தாய். உண்மைதான். கண்ணு தெரியாத பகக்கடவுக்கு சாபம் கொடுத்தவள் உமா பார்வதி. அவளை இடமாகத்தை விட்டு விலகி பூவுலகத்தில் ஊராட்காரர்கள் மேட்டிலே ஏழ மாரியம்மனாக பிறந்திருக்கின்றாள். அதே சிவபெருமான் அந்த பிறக்கும் குழந்தையினால் உன்னுடைய அருளினால் கண்ணு தெரியும் என்று சிவபெருமான் மறுவரமும் கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்க நீ கைலிங்கிரி செல்ல வேண்டாம்.
சரிதான்.
நீ ஊராட்கார மேடு சென்று அந்த ஏழை மாரியம்மனை பார்த்து வணங்கி பண்டாரிய பெட்டியை பெற்று வந்தால் உன் தாயார் தந்தைக்கு கண்ணு தெரியும்.
நண்பா, அப்போது சிவனிடத்தில் வேலை கிடையாது.
ஆமா
வேலை இல்ல, வேலை இல்ல.
இதெல்லாம் பார்வதி செய்த ஒரு போஷங்கள்.
இந்த பார்வதா பண்ண வேலைதான்.
ஆமா
இருதரதருக்கும் முந்த யுத்த சண்டை ஏற்பட்டு இப்ப உலகத்திலே வந்து பிறந்திருக்கிறது.
ஆமா
பிறந்திருக்கிறாள்
அப்போது அங்க செல்வதை விட இந்த உமா பார்வதி ஏழ மாரியாக பிறந்திருக்கிறது.
போறத விட. ஆமா.
ஆமா ஆ
அங்கே சென்றால் அதிடத்தில் பண்டார விபூதி இருக்கிறது அல்லவா?
ஆமா ஆ
அதை வாங்கி வந்தால் உன் தந்தாத்தாருடைய கண்கள் தெரியும் என்று
வந்தால்
ஆ
யார் கேந்திர மார்க்கமாக இருந்து யார் நாரத மகாபெரியோர் தெரிவித்திருக்கின்றார்.
சார்தான்.
பரவாயில்ல, வேலை மிச்சம்.
அத்தனை அடிக்கு மிச்சம்.
அந்த ஆத்தாவை இருக்கின்றாளே, யார் தெரியுமா?
யாரு?
என் தாய்க்கு வரம் கொடுத்தாளே அந்த அம்மா, அந்த பார்வதா.
பார்வதா
அங்க சென்று ஏய் ஏழமாறி அங்க சென்று நான் வர வேண்டும்.
கேள்வி பண்ண.
வா போகலாம், புறப்படு.
போலாம்.
நான் வழிக வழிகாடந்து.